Good morning sir.
Good morning sir.
Okay okay, <laughs> thank you sir. பாவி.
யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தில் சட்டம் ஒழுங்கு என்பது மிகப்பெரிய அளவில் நன்றாக இருக்கிறது என்பதனுடைய வெளிப்பாடுதான் ஜனாதிபதியினுடைய நடைபவனம். ஆகவே நான் நம்புகின்றேன், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய அனாவசியமான இராணுவ கட்டமைப்புகள் அனைத்தையும் மாற்றியமைக்க முடியும். நிச்சயமாக அவருக்கு தெரியும். அவர் அதாவது வந்து மஹிந்தவால் உங்களுக்கு தெரியும் தானே, வந்து கோத்தபாய ராஜபக்ச யாழ்ப்பாணத்தில் ஒரு நீதிமன்றத்துக்கே வர முடியாதுன்னு இப்பவும் சொல்றார். தனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி சொல்றார். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வீதியால் நடந்து காய் காட்டி கை வைத்து எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி போகிறார். அப்போ அதில் ஒரு தெளிவான ஒரு விஷயம், உங்களால் தென்பகுதியில் எப்படி நடக்க முடியுமோ எனக்கு தெரியாது. தென்பகுதியில் நாளாந்தம் கொலை நடக்கிறது, வடக்கு மாகாணத்தில் அவ்வாறு இல்லை. உங்களால் மிக தெளிவாக ஒரு ஹோட்டல் ஒரு ரெண்டு இராணுவத்தினுடன் நீங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கிறதுன்னு சொன்னால் சட்டம் ஒழுங்கு நன்றாக இருக்கிறது, பாதுகாப்பு இருக்கிறது. இவ்வளவு இருக்கத்தக்கதாக இவ்வளவு இராணுவ முகாம்கள் தேவையா? நீங்கள் குடித்திருக்கிற கூடிய காணிகளை திருப்பி கொடுக்க கூடாதா? இன்னுமே உங்கள் உங்களாலே இப்படி நடக்க முடியும் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு எந்த அச்சமும் இல்லைன்னு சொல்லும் பொழுது இவ்வளவு தொகை இராணுவத்தை நீங்கள் ஏன் குவிக்க வேணும்? நிச்சயமாக நீங்கள் அதனை அகற்ற முடியும். அவை நீங்கள் ஒரு நல்ல ஒரு செய்தியை சிங்கள மக்களுக்கும் சொல்லியிருக்கிறீர்கள், யாழ்ப்பாணம் பாதுகாப்பான இடம் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அதற்கேற்ப நீங்கள் உங்களது இராணுவத்தினரை குறைத்து மக்கள், Tamil மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு ஒரு ஏற்பாட்டை செய்தால் அது நன்றாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன்.